ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயத்தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 11 ஸ்ரீ ராமராஜ்யம் என்னும் தலைப்பில் பதம் 16. தச்ருத்வா பகவான் ராமோ ருந்தன் அபி தியா சுச்சக ஸ்மரம்ஸ்தஸ்யா குணாம்ஸ்தாம்ஸ்தான் ந அசக்னோத் ரோத்தும் ஈஸ்வரக. Word by word meaning. தத் இதை, சீதாதேவி பூமிக்குள் புகுந்த செய்தியை, ஸ்ருத்வா கேட்ட, பகவான் பரமபுருஷரான, ராம பகவான் ஸ்ரீராமர், ருந்தன் விளக்க முயன்ற, அபி போதிலும், தியா புத்தியால், சுச்ச துக்கம், ஸ்மரன் நினைந்து, தஷ்யா அவளுடைய, குணான் குணங்களை, தான் வெவ்வேறு சூழ்நிலைகளின் கீழ், ந இல்லை, அசக்னோத் முடிந்தது, ரோத்தும் அடக்க, ஈஸ்வர ஈஸ்வரர் என்ற போதிலும். டிரான்ஸ்லேஷன். சீதாதேவி பூமிக்குள் பிரவேசித்த செய்தியை கேட்ட பகவான் ஸ்ரீராமர் உண்மையாகவே துக்கப்பட்டார். அவர் பரமபுருஷர் என்ற போதிலும் சீதாதேவியின் சீரிய குணங்களை நினைத்து பார்த்த ஸ்ரீராமரால் உன்னத அன்பினால் எழுந்த பிரிவு துயரை அடக்கிக் கொள்ள முடியவில்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சீதாதேவி பூமிக்குள் பிரவேசித்து மறைந்த செய்தியை கேட்டு பகவான் ஸ்ரீராமர் துக்கப்பட்டதை ஒரு பௌதீக செயலாக கருதக்கூடாது. ஆன்மீக உலகத்திலும் கூட இத்தகைய பிரிவு துயர் உண்டு. ஆனால் இத்தகைய உணர்வுகள் ஆன்மீக ஆனந்தமாக கருதப்படுகின்றன. பகவான் ஸ்ரீராமரிடத்திலும் இத்தகைய பிரிவு துயர் காணப்படுகிறது. அத்தகைய உணர்வுகள் ஹலாதினி சக்தியாலும் அன்பினாலும் ஆளப்படுகின்றன. ஜட உலகத்தில் இத்தகைய பிரிவுணர்ச்சிகள் நிழலைப் போல மட்டுமே உள்ளன. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 11 ஸ்ரீ ராமராஜ்யம் என்னும் தலைப்பில் பதம் 16 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.